திருச்சிற்றம்பலம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறதே தஞ்சை பெருவுடையார் கோயிலில் வெளிச்சுற்று மலையில் வரையப்பட்ட சுவரோவியம். சிவலிங்கத்துக்கு பின்னால் பாருங்க, ஒரு தாய் குழந்தைக்கு பால் கொடுப்பது போல சித்திரம் சித்தரிக்கப்பட்டிருக்கும். இதன் பின்னணியில் இரண்டு வரலாற்று கதைகள் உண்டு. ஒன்று, திருவிளையாடல் புராணத்தில் வரக்கூடிய சுகலன் சுகல என்ற தம்பதிகளுக்கு பிறந்த 12 குழந்தைகள் காட்டில் தேவர்களின் தலைவரான தேவகுருவின் சாபத்தினால பன்றியாக பிறந்து தாய் தந்தையை இழந்து பசினாலையும் தாகத்தினாலும் வாடுறாங்க, வருந்துறாங்க. அவ்வாறு இருக்க கருணாமூர்த்தியாகி சிவபெருமான் தாய் பன்றியாக வந்து கருணை பண்ணி பால் கொடுக்குறார். அந்த படலமாக இருக்கலாம். அந்த படலமாக இருந்தால் பன்றிக்குட்டிகளோட சித்திரம் சித்தரிக்கப்படலை. அடுத்தபடியாக ராஜராஜ சோழர் காலத்தில் கணவனை இழந்த பெண் தன்னுடைய தாய்ப்பாலை விற்று கோயிலில் திருவிளக்கை ஏற்றுறாங்க. அந்த நிகழ்வாகவும் இருக்கலாம். தஞ்சை பெருவுடையார் கோயிலில் எண்ணற்ற சுவரோவியங்கள் திருவிளையாடல் படங்களாகவே சித்தரிக்கப்பட்டிருக்கு. தஞ்சை பெருவுடையார் கோவில் ராஜராஜ சோழனால் சிவபெருமானுக்கு எழுப்பப்பட்ட மிக பிரம்மாண்டமான கிரானைட் கற்கோவில். 1003ஆவது ஆண்டிலிருந்து 1010க்குள்ளே கட்டப்பட்ட சிவாலயம். திருச்சிற்றம்பலம். நாமும் தெரிஞ்சுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும்.